வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடைக்கால சிறப்பு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. கோடை காலத்திற்காக நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட போகிறது. ஆனால் இப்பொழுது புதிய ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இதை அறிவித்திருக்கிறது கிழக்கு மத்திய ரயில்வே, ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரயிலானது பாட்னாவிலிருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்பட இருக்கிறது. பாட்னாவில் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் 3 வாரங்கள் இயக்கப்பட இருக்கிறது. வருகிற 15, 22, 29 ஜூன் ஆகிய 3 சனிக்கிழமைகளில் நைட்டு 10:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பாட்னா டானாப்பூர் வழியாக பிரயாக்ராஜ் வந்து பிரயாக்ராஜில் இருந்து இட்டார்சியில் ஜாயிண்ட் ஆகி இட்டார்சிக்கு அப்புறம் நாக்பூர் தான், நாக்பூருக்கு அப்புறம் பெல்லார்சா, அப்படி முக்கியமான சில நிறுத்தங்களில் மட்டும் நின்று சனிக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை காலையில் மங்களூர் சென்ட்ரல் வந்து சேரும். இந்த ரயில் வரக்கூடிய அந்த ரூட்டில் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் பெரம்பூரை கவர் பண்ணுது. பெரம்பூருக்கு அப்புறம் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், திருப்பூர், ஈரோடு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினானது ஈரோடு திருப்பூரை தாண்டினதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு வரணும். கோயம்புத்தூருக்கு வராமல் போத்தனூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக சென்னை பெரம்பூரிலிருந்து கோவைக்கு அல்லது ஈரோடு திருப்பூருக்கு செல்பவர்களுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது வருகிற 18ஆம் தேதி தொடங்கி 25 மற்றும் ஜூலை 2 ஆகிய செவ்வாய்க்கிழமை 3 வாரங்களுக்கு ட்ரெயின் நம்பர் 03244 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் மங்களூர் சென்ட்ரல்லிருந்து நைட்டு 8 மணிக்கு கிளம்புது. மங்களூர் சென்ட்ரல்லேருந்து நைட்டு 8 மணிக்கு கிளம்புறதுனால சென்னைக்கு ஒரு கூடுதல் ரயிலாக இந்த ரயிலானது மங்களூரில் இருந்து இருக்கும். அதே மாதிரி போத்தனூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. போத்தனூருக்கு அடுத்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக பெரம்பூர் போய் அங்கே இருந்து டெல்லி ரூட்டில் இட்டார்சி வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து டைவர்ட் ஆகி பிரயாக்ராஜ் போகும். நம்ம திருமேனி சங்கமத்தை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலானது நமக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஒரு புதிய ரயிலை கிழக்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது, கிழக்கு மத்திய ரயில்வே. இதில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இருக்குது, செகண்ட் கிளாஸ் ஏசி இருக்குது, ஸ்லீப்பர் கிளாஸும் இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளலாம்.